இன்றைக்கி இருக்கிற இளைஞர்கள் உலகம் எப்படி போக போகுதுன்னு எல்லாருமே பயந்துன்னு இருக்கோம். பயப்படவே பயப்படாதீங்க. 30 வருஷத்துக்கு முன்னால் இருந்த இளைஞர்களை விட இன்றைக்கு இருக்கிற இளைஞர்கள் உண்மையிலேயே ஐக்கியூ அதிகமான புத்திசாலி குழந்தைகள். ஞாபகம் வச்சுக்கோங்க. அவங்கள சரியான பாதையை அவங்களுக்கு காமிச்சிட்டா போதும். அவங்களுக்கு என்ன வேணுமோ அதை அவங்களே பெற்றுப்பாங்க. என்ன ரொம்ப புத்திசாலிங்க. நம்ம படித்த காலம் மாதிரிலாம் இல்லை சார். நல்லா ஸ்கூலில் படிக்கும்போது வெறும் மனப்பாடம் தான். இந்த காலத்து குழந்தைங்களாம் ரொம்ப புத்திசாலி. என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் காலேஜில் ப்ரொஃபஸராக இருக்காங்க, ஸ்கூலில் ஹெட்மாஸ்டராக இருக்காங்க, எல்லாம் பயப்படுறான். ஏன்னா நம்ம படிக்கும் போதுங்க பதில் தெரியல, ஒரு கேள்விக்கு பதில் தெரியலன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? சாய்ஸாக இருந்தால் விட்டுருவோம், சாய்ஸே இல்லைனாலும் விட்டுருவோம், ஏன்னா பதில் தெரியாது. ஆனால் இன்றைக்கி இருக்கிற என் ஃப்ரெண்டு சொல்கிறான், தெரியலன்னா ஒத்துக்க மாட்டானுங்கடா, அதுக்கும் பதில் எழுதுறானுங்க. பதிலே தெரிலனாலும் பதில் எழுதுறானுங்க, ஆனால் அதை தப்புன்னு சொல்ல முடியலன்றான். நான் சொன்னேன், என்னடா முட்டாளாட்டம் பேசுகிற, தப்பு பதில் எழுதுனாக்கா தப்பு தானே. ஒரு உதாரணம் சொல்கிறேன். தமிழ் லிட்ரேச்சரில் ஒரு கேள்வி கேட்டிருக்கான், ஐம்பெரும் காப்பியம் சிறுகுறிப்பு வரைகன்னு. நம்ம பையனுக்கு தெரியல, வளையாபதி, குண்டலகேசி, சீவக சிந்தாமணி தெரியல இவனுக்கு. ஆனால் ஒரு மார்க்கு கொஸ்டின் எதுக்கு விடுவான்னு எழுதுறான். என்னது? ஐம்பெரும் காப்பியங்கள் கொடுக்கிஷ்டான். 1, இது 5 காப்பியங்கள். 2, ஐந்தும் பெரிய காப்பியங்கள். 3, ஐந்தும் நல்ல காப்பியங்கள். முடிஞ்சு போச்சு சார். இதை நீங்கள் தப்புன்னு சொல்ல முடியுமா? அவனை கேட்குறான், நீ என்ன கேட்ட? சிறு குறிப்பு வரைகன்னு. 5 காப்பியம் 1 2 3 கேட்ட கேள்வி சரியாக கேட்கணும் சார் என்கிட்ட. நான் அதாவது ஐக்கியூ அதிகமாயிடுச்சு. ஒரு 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 கொள்கையோ ஒரு கோட்பாடோ விளையாட்டு புத்தியோ எதுவாக இருந்தாலும் சரி, அவங்கள சரியான பாதையில் திருப்பி விட்டோம்னா உண்மையிலேயே அவர்கள் பெரிய வெற்றி அடைவார்கள். இல்லை சார், சார் மாறிட்டு வருது உலகம். நம்ம நிறைய பேரண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா 20 வருஷம் முன்னால் 30 வருஷம் முன்னால் நம்ம பட்ட கஷ்டத்தையே பசங்க கிட்ட சொல்லிட்டு இருக்கக்கூடாது. நான்லாம் அந்த காலத்தில் செருப்பே இல்லை, என்ன இப்போ அதுக்காக நாங்களாம் அந்த காலத்தில் அரசாங்க பஸ்ஸில் போகணும், சரி என்ன இப்போ நான்லாம் அந்த காலத்தில் சாப்பாட்டு கஷ்டப்பட்டேன், அதனால் உன் பையனை மிச்சம் எடுக்கணுமா? இல்லை இல்லை, இந்த பழசையே விட்டுடணும் சார். பையங்க எங்கேயோ இருக்காங்க. சில பேரண்ட்ஸுடைய பெரிய ப்ராப்ளம் என்ன தெரியுமா? அவன் பட்ட கஷ்டத்தையே நினச்சி பையனுக்கு அதை தான் சொல்லி நிற்பான். சார் பையன் போய் முடி வெட்டின்னு வரான் சார், அப்பா இப்படி பார்க்குறாரு, தலை ஃபுல்லாக முடியுது. இப்போ ஃபேஷன் அதுதான்.
என்னடா முடி அப்படியே இருக்குது, எவ்வளோ கொடுத்தேன்னாரு. அப்பாவுக்கு அதான் பிரச்சனை. 300 ரூபாண்ணா. 300 ரூபாவா? ஆமாங்க, இப்போ அதுக்கும் ஜிஎஸ்டிலாம் போட்டான் 300 ரூபா. நான் சொல்கிறேனே, அந்த கடையில் போய் வெட்டுறதானே. எது இவர் போய் வெட்டுற கடை, அது முக்கில் இருக்குது, நேஷ்னல் சலூன்னு பேர். லாலா லஜபதி ராய், மகாத்மா காந்தி, ஜவஹர்லால் நேரு அவங்க ஃபோட்டோலாம் வச்சுருக்கோம். அதில் ஏதோ அவங்கெல்லாம் இவர்கிட்ட தான் முடி வெட்டின்னு சுதந்திரம் வாங்கி கொடுத்த மாதிரி. அங்கே மொத்தமே 20 ரூபா தான் வாங்குவோம். சுதந்திரத்துக்கு முன்னால் இருந்து இருக்குது அந்த கடை. அங்கே போய் வெட்டுறதானே. மாறிட்டு வருதுங்க. இந்த இன்னொன்று பெற்றோருடைய பிரச்சனை, மாணவர்களுக்கும் பிரச்சனை. இந்த ரோல் மாடல் நிறைய பேர், நிறைய பெற்றோர்கள், அதாவது இந்த சமூகம் காமிக்கிற ரோல் மாடல் வேற, பெற்றோர்கள் காமிக்கிற ரோல் மாடல் வேற. மிகப்பெரிய தொழிலதிபர்கள், மிகப்பெரிய விஞ்ஞானிகள், மிகப்பெரிய அறிஞர்களாக சமூகம் காமிக்கும். ஆனால் பெற்றோருக்கு ஒன்றும் இல்லைங்க, பையனை வந்து கலெக்டர் ஆக்கணும், பையனை வந்து டாக்டர் ஆக்கணும், மறுபடியும் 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 அதே தான் ரோல். இவ்வளோ சொல்கிறீங்களே, என் வாழ்க்கையில் 15 வருஷம் சார் எனக்கு ஒரு ரோல் மாடல் இருந்தான். என் வாழ்க்கையே நாசமாக போச்சு 15 வருஷம். என் ரோல் மாடல் பேர் மகேஷ். ஒன்றும் இல்லை, எங்கள் சித்தி பையன், என் வயசு தான், என் கூட தான் படித்தான். ஆனால் வேறு ஸ்கூலில் படித்தான். எனக்கு அவனுக்கு இருக்கிற ஒரே வித்தியாசம், அவன் நல்லா படிப்பான், நான் படிப்பேன். இந்த 100க்கு 100 வாங்குவானுங்கள மைனாரிட்டி அவன், நம்ம 100க்கு 35 வாங்குறோம்ல மெஜாரிட்டி நம்ம. ஆமாம் சார், 35 வாங்கி பாஸ் பண்ண அந்த மகிழ்ச்சி இருக்கு பாரு, அது வாங்கினவனுக்கு தான் சார் தெரியும். நான் மகிழ்ச்சி. ஏன்னா நமக்கு நல்லா தெரியும் 34க்கு மேலே வந்திருக்காது, வாத்தியாரே 10 1 போட்டிருக்காருன்னு ரொம்ப குஷியாக இருப்போம். இந்த 98 வாங்கினவங்க கூட அவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்க மாட்டான், பார்த்துக்கிறீங்களா? 98 வாங்கினவன் பாருங்களேன், வச்சுக்கின்னு 2 போயிடுச்சு 2 போயிடுச்சு எப்படி போச்சு லூஸு, வாங்கின வரையும் சந்தோஷப்படணும். ஆனால் 35 வாங்கினவன் பாருங்க ரொம்ப சந்தோஷமாக இருப்பான். ஏன்னா இன்னொரு வாட்டி அந்த புக்கை எடுக்க வேணாம், அப்பா பாஸு. நம்ம அந்த மாதிரி கேரக்டர். இல்லை என்ன பிரச்சனைனா, அவன் நல்லா படிப்பாங்க, ஸ்கூல் ஃபஸ்ட்டு வந்தான், வந்து வந்து சொல்லிட்டு போவான் எங்கள் அம்மா கிட்ட, சித்தி நான் தான் ஸ்கூலில் ஃபஸ்ட்டு. எங்கள் அம்மா என் பக்கம் திரும்புவாங்க, சரி சரி ஆகட்டும் அப்படின்னுவான். நிறைய மார்க் எடுத்தான் +2ல். அப்போ இன்ஜினியரிங் காலேஜ் எது யூனிவர்சிட்டிலாம் தொடங்கிறதுக்கு முன்னால் கிண்டி இன்ஜினியரிங் காலேஜில் அவனுக்கு சீட்டு கொடுத்தாங்க. எனக்கு நான் வாங்கின மார்க்குக்கு பிரசிடென்சி காலேஜில் போயிட்டு ஒரு சீட்டு வாங்கிக்கினேன். இதெல்லாம் விட காலேஜ்லேயும் ஃபஸ்ட்டு வந்தான். நான் ஏதோ படித்தேன், நம்ப மாட்டீங்க, காலேஜில் ஃபஸ்ட்டு கோல்டு மெடல்.
வந்து சொல்லிட்டு போவான், சித்தி நான் கோல்டு மெடல் அப்படின்னா. எங்கள் அம்மா என் பக்கம் திரும்புவாங்க, நம்ம செகண்ட் கிளாஸில் பாஸ் பண்ணோம். அவனுக்கு அந்த காலத்திலே 30,000 ரூபாய்க்கு வேலை கிடச்சிது. வேலை கிடச்சிச்சு சித்தி, 30,000 ரூபாய் சம்பளம் வந்து சொல்லிட்டு போனான். அதாவது அவன் வந்து சொல்லும் போதெல்லாம் எனக்கு அன்றைக்கி 2 நாள் திட்டு விழும். உனக்கு எவ்வளோடா சம்பளம்னாங்க, 4,000 ரூபா. அதுவே ஜாஸ்தி. 30,000 ரூபாய்க்கு இன்சூரன்ஸே போட முடியாது நம்மளால். ரொம்ப டென்ஷனு. அவனால் என் வாழ்க்கையே போச்சு. அவனை மகேஷப்பாரு மகேஷப்பாரு மகேஷப்பாரு. திடீர்னு ஒரு நாள் வந்தான், சார் சித்தி அமெரிக்காவில் ஒரு பெரிய கம்பெனியில் என்ன வேலைக்கு கூப்பிட்றாங்கன்னா. அப்படியே பக்குன்னு ஆயிடுச்சு எனக்கு. எங்கள் அம்மா அடுத்த கேள்வி, எவ்வளோ சம்பளம்னாங்க. 50,000 ரூபாண்ணா. எப்போ அந்த காலத்தில். அவ்வளோதான். திட்டு டெய்லி திட்டுவாங்க. இவன் ஊருக்கு போனவன் சும்மா இருக்க மாட்டாங்க. 6 மாதத்துக்கு ஒரு வாட்டி ஃபோன் பண்ணுவான், சித்தி நான் கார் வாங்கிட்டேன்னுவான். திட்டு விடும் எனக்கு. சித்தி நான் ஃப்ளாட் வாங்கிட்டேன் அண்ணா அப்படின்னு திட்டு விடும். சார் 15 வருஷம் சார் நாசம் பண்ணான். ஆனால் அந்த போய் 3 வருஷம் கழித்து ஃப்ளாட்டு வாங்கினேன் அதெல்லாம் வாங்கினேன்னு சொன்னான்ல, ஒரு 3 வருஷம் கழித்து சொன்னான் எங்கள் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி. ஆனால் சொன்னான், சித்தி இங்கே இருக்கிற அந்த கருப்பின பெண் இல்லை, நீக்ரோன்னு சொல்லுவோம்ல, அது கிறிஸ்டின் பொண்ணு ஒன்றை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணினேன் சித்தி அப்படின்னு அதையும் சொல்லிட்டான். எங்கள் அம்மா வச்சுட்டாங்க. அப்பா இப்போ நான் திரும்பி எங்கள் அம்மா கிட்ட சொன்னேன், அம்மா அப்போத்துலேருந்து மகேஷ் மாதிரி பண்ணு மகேஷ் மாதிரி பண்ணுன்னு வேறு எதுவும் பண்ண முடியல. இப்போ மகேஷ் யாரையோ கல்யாணம் பண்ணினுங்கிறானா, நீ என்ன சொல்கிறம்மான்னு. ஐ அவன் கிடக்குறான்டா விளங்காதவன் அப்படின்னாங்க. சார் விளங்காதவன் அவனை சொல்கிறதுக்கு எனக்கு 15 வருஷம் ஆச்சு. ரொம்ப கஷ்டம். உண்மையிலேயே மாணவர்களே உங்களுக்கு சொல்கிற ரோல் மாடல்ன்றது வெளியில் இல்லை. யாராவது சொன்னாங்கன்னா நம்பாதீங்க. அவனை பாரு இவனை பாரு அப்துல் கலாமா மாதிரி அதெல்லாம் எல்லாருமே ராக்கெட் விட முடியும். இல்லை, உங்கள் வாழ்க்கையில் உண்மையிலேயே ரோல் மாடல்னு யாரையாவது சொல்லணும்னா உங்களுடைய பெற்றோர்களும் உங்களுடைய ஆசிரியர்களும் தவிர உங்களுக்கு யாரும் ரோல் மாடல் கிடையவே கிடையாது. அதை புரிஞ்சுக்கிட்டுக்கிட்டால் உங்கள் வாழ்க்கை முன்னுக்கு வந்துடும். பெற்றோரோட என்ன சார் பெரிய ரோல் மாடலு? ஒவ்வொரு அப்பாவும் குழந்தையை பற்றி கனவு காணுகிறான், ஒவ்வொரு அம்மாவும் குழந்தையை பற்றி கனவு காணுகிறான். சார் யாராவது அப்பா சொல்லுவானா, சார் நம்ம பரம்பரையில் வாட்ச்மேனாக யாருமே இருந்தது இல்லைடா, நீ வாட்ச்மேன் ஆகிடு சொல்லுவானா? வாட்ச்மேனே என்ன சொல்லுவார், நான் தான் இப்படி ஆகிட்டேன்டா, நீயாவது மேலே படிட்டான்னு. அதுதான் ஒரு உண்மையான ரோல் மாடல்ன்றது நம்முடைய பெற்றோர்களும் ஆசிரியர்களும் தான். அதுதான் உண்மை. இந்த மாணவர்களுக்கு என்ன பிரச்சனைனா பயம். முதல் வருஷம் படிக்கும்போது பயம் தெரியாதுங்க. ஆனால் அது சேர்ந்த புதுசில் ஒன்றும் புரியாது. ரெண்டாவது வருஷத்தில் யார் யார் ஆசிரியர் எப்படி, பிரின்சிபல் எப்படி, அவர் எப்போ யார் திட்டுவாங்க எல்லாம் தெரிஞ்சிடும். வெறும் வாழ்த்தனம் தான். இந்த மூணாவது வருஷத்தில் 6 மாதம் மகிழ்ச்சியாக இருப்பாங்க. அந்த கடைசி 6 மாதத்தில் ஒவ்வொரு கல்லூரி மாணவனையும் நான் பார்த்துருக்கிறேன், பயத்தில் சுற்றி நிற்பான், என்ன ஆக போதும்னு. அரியர்ஸ் என்ன ஆக போகுது தெரியல, பிஏ முடித்த உடனே நம்ம எப்படி வாழ்க்கையை வாழறதுன்னு தெரியல, வேலை கிடைக்குமான்ற ஒரு பயம், அந்த பயத்திலே போயிடும். உண்மையிலேயே நீங்கள் வானம் வசப்படும் என்று நீங்கள் நினைக்க வேண்டும் என்றால், உண்மையிலேயே வானம் வசப்படும் என்றால் நீங்கள் படிக்கின்ற காலத்திலேயே பயம் என்பதை தூக்கி எறிந்தால் போதும், உங்களுடைய வாழ்க்கை உண்மையிலேயே உன் கையில் இருக்கிறது. அதை முதலில் நினைவு கொள்ளுங்கள்.